வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம தீபாவளி ஸ்பெஷல் இனிப்பு சோமாசு செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது மாவில் கொஞ்சமாக வாசனையாக இருக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நீங்கள் ஆயில் கூட இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னாலும் நீங்கள் வெறுமனே தண்ணி ஊற்றி பிசைஞ்சாலும் பிசைஞ்சாலும் ஒன்றும் டேஸ்ட்டு ஒன்றும் மாறாது. நெய் வாசமாக இருக்கும் அந்த மேல் மாவு, அதுக்காக தான் இதை அப்படியே போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் டைட்டான மாவு பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் ஒரு சாலில் ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். டைட்டாக நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா நம்ம டைட்டாக பிசைஞ்சி இதை போட்டு ஊற வச்சுட்டு நம்ம இதுக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவு ஊறுற நேரத்துக்குள்ளே நம்ம வந்து உள்ளே வைக்கிற பூரணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு கால் கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். நம்ம ஸ்டஃபிங்லாம் வந்து நிறைய வைக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இந்த வந்து ரவை சேர்த்தும் செய்யலாம், ரவை சேர்க்காமலும் செய்யலாம். இப்போ நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ரவை எடுத்து இதை நல்லா ஒரு வாசனை வர்ற பக்குவத்தில் வறுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த ரவையிலே நான் ஒரு பத்து முந்திரி பருப்பு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து லைட்டாக நம்மளுக்கு ஜஸ்ட்டு சூடு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பொடிச்சும் போடலாம், இல்லை முழுசாகவும் போடும்போது நம்மளுக்கு அந்த தீனியில் சோமாசில் நடு நடுவில் கடிபடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், ரிச்சான டேஸ்ட்டு. இது விருப்பம்னா போட்டுக்கலாம், இல்லை வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். அடுத்தது வந்து அதே மாதிரி ஒரு கால் கப்பு துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய். நீங்கள் டெசிகேட்டட் பவுட்ரு இருந்தால் கூட கோகோனட் துருவல் போட்டுக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவினது. கொப்பரை தேங்காவாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு கால் கப்பு அளவுக்கு இதில் வெறும் வாணல்ல அளவுக்கு வறுத்துக்கலாம். இதையும் வறுத்து எடுத்து இதே பவுல்லே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரவை கூட இந்த தேங்காவை வறுத்ததையும் சேர்த்து போட்டு கலந்துக்கிட்டேன். இப்போ வந்து இதே வாணலில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது வந்து ஆப்ஷனல் தான், இது நான் முதல்ல வறுக்கணும் மறந்துட்டேன். அதனால் இப்போ வாணலை தொடச்சிட்டு இப்போ இது கொஞ்சம் பொரியும், எள்ளு மாதிரி. இது பொரியிற ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். இதுலேயே வந்து சூட்டுக்கு ரெண்டு ஏலக்காய் போடுறேன். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம வந்து மாற்றிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை, அதே கப் அளவு சர்க்கரை, நம்ம இனிப்புக்கு தேவையான அளவு வறுத்த கசகசா ஏலக்காய், இது மூணையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது இதில் நான் வறுத்துன்னு வந்து அரைச்சின்னு வந்ததை இதை மாவை வந்து இந்த பொட்டுக்கடலை பவுட்ரை இதில் கலந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூனால் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இது வந்து சின்னதாக இருக்குது, அதனால் நான் வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நல்லா இப்போ எல்லாமே கலந்து விட்டாச்சு. டேஸ்ட்டு பார்த்தா சூப்பராக நல்லா அந்த கசகசாவோட வாசனை செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி பூரணம் செஞ்சு பாருங்கள். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு பார்க்கலாம். இப்போது இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருண்டை உருட்டி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை உருட்டி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துட்டு மாவில் கொஞ்சமாக டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பூரி தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிக்கலாம். பூரி மாவு தேய்க்கிற மாதிரி நம்ம நல்லா மெலிசாக சே தேய்க்கணும். ரொம்ப கனமாக தேய்ச்சிட்டோன்னாக்கா அந்த நேரம் வந்து மொறு மொறுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து நமுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் எவ்வளோக்கு அவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சி நம்ம இதை வந்து தீனியை பூரணத்தை இதில் வச்சு எடுத்து ஸ்டவ் பண்ணி எல்லாத்தையும் ஒரு தட்டில் அடுக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். இங்கே பாருங்கள், எந்த அளவு நான் மெலிசாக தட்டியிருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவு இருக்கணும். இப்போது இதில் நான் வந்து பூரணம் கொஞ்சம் வைக்கிறேன். நம்மளுக்கு ஃபில்லிங் எவ்வளவோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ இதில் ஓரத்தில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு இது ஒட்டுறதுக்காக, ஏன்னா இது வந்து பிரிஞ்சு வந்துருச்சுன்னா இந்த எண்ணெயில் வந்து இந்த தீனி எல்லாம் கலந்துருச்சுன்னா எண்ணெய் பூரா பாழாயிடும். இப்போது இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தெல்லாம் நல்லா ஒட்டி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கால் ஓரத்தில் வந்து வேணுன்னா டிசைன் பண்ணிக்கலாம். நம்ம மாவு ஒட்டிக்கும், தீனி வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். அடுத்தது நம்மளுக்கு ஒரே ஷேப்பாக வேணும்னா இப்போ அதுக்கும் வந்து நம்மளுக்கு அச்சுனா நிறைய இருக்குது. இந்த பாருங்க, கொழுக்கட்டை அச்சு, இந்த இடியாப்ப அச்சு, இந்த மாதிரி நிறைய மோல்டுலாம் இருக்குது. இதுலேயும் நம்ம செய்யணுன்னாலும் செய்துக்கலாம். ஒரே ஷேப்பாக வரணுன்றதுக்காகவும் செய்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரே ஷேப்பாக வேணும், ஒரே அளவானா இந்த மாதிரி ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு டப்பா மூடியால் இது மாதிரி எடுத்துட்டு இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரே ஷேப்பாக வரும். இதில் வந்து நம்ம தீனி வச்சு நம்ம வந்து வேண்டிய சின்னதாக வேணும்னா சின்னதாக மடிச்சிக்கலாம். இப்போ இதுலேயும் நம்ம பூரணம் வச்சு மடித்து பார்க்கலாம். பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக வரும் தீனி. கொஞ்சம் நம்ம பெருசாக போட்டோம்னா இது ஒரு அழகாக இருக்கும் அப்படின்றதுனால லைட்டாக இதுலேயும் ஓரம் வந்து கொஞ்சம் தண்ணி தொட்டு தடவிக்கோங்க. இப்போ வந்து இதை அப்படியே மடித்து இதில் ஒட்டிக்கோங்க. இப்போ இதை ஒட்டிட்டு எந்த காரணத்தை கொண்டு இந்த க இந்த ஓப்பன் மட்டும் விலகக்கூடாது. இப்படி பண்ணோன்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக வரும், சின்ன சின்னதாக நம்மளுக்கு அழகாக இருக்கும். குழந்தைங்க ஒன்று எடுத்து சாப்பிட்டாங்கன்னா ஃபுல்லாக சாப்பிடுவாங்க, வீணாக்க மாட்டாங்க. இதுலேயும் நம்ம ஃபோர்க்கால் டிசைன் போட்டுக்கலாம். வந்து சோமாசு கரண்டியும் இருக்குது, ஆனால் நாங்கள் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ இதை மாரியே பண்ணிவிட்டு இப்போ இதை மாதிரியே எடுத்து வச்சாலும் நம்மளுக்கு ஒரே ஷேப்பாக கிடைக்கும், சின்னதாக குட்டியாக. இப்போ இதே மாதிரி இந்த கொழுக்கட்டை அச்சுலேயும் போடலாம். நான் வந்து இதுலேயே போடுறேன். இது எல்லாமே நம்ம போட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் நம்ம எடுத்த மாவுக்கு ஒரு இருபத்தஞ்சி சோமாஸ் அளவுக்கு வந்திருக்கு. அது உருண்டை போட்டிருக்கிறேன். இப்போ முதல் பேட்ஜு இப்போ நான் உருட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு பதினஞ்சு உருட்டியிருக்கேன். பத்து வந்து அப்புறம் ரெண்டாவது பேட்சில் போடலான்னு. இப்போ பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் காய வச்சுருக்கிறேன். சும்மா எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு கொஞ்சம் மாவு போட்டு பார்க்கலாம். நான் போட்டோடனே எழும்பி வருது. இந்த ஸ்டேஜ் இருக்கட்டும், ரொம்ப எண்ணெய் காயக்கூடாது. இப்போது இதில் நான் ஒன்று ஒன்றா வந்து முன்ன பின்ன உருட்டின மாதிரி பார்த்து ஆர்டராக நம்ம போட்டுக்கலாம். சட்டியில் எண்ணெய் கொள்கிற அளவுக்கு நம்ம இதில் போட்டுக்கலாம். நான் இதில் ஒரு மூணு நாலு போடுறேன். இப்போது இதில் நம்ம கொஞ்சம் மேலே எண்ணெய் படுற மாதிரி கொஞ்சம் எண்ணெயில் டிப் பண்ணி விடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா செவந்த பிறகு நம்ம எடுக்கலாம். பொறுமையாக வேக விடணும், நிதானமான தீயில் வேகணும். நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு எண்ணெய் ஓசெல்லாம் அடங்கணும். அதே சமயம் நல்லா செவந்து வரணும். அந்த ஸ்டேஜுக்கு தான் நம்ம எடுக்கணும். இப்போ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், எல்லாமே நல்லா செவந்து பொரிஞ்சு தான் எடுத்துருக்கிறேன் நான். கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ஆகட்டும்னு இப்போ செவந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம இதே மாதிரி நம்ம உருட்டின ஆர்டர் படி போட்டோம்னாக்கா அந்த மாவு வந்து வறண்டு போகாமல் இருக்கும். இப்போ இது ரெண்டாவது ஷிஃப்ட்டு. இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் எல்லாமே சோமாசு சுட்டு எடுத்துட்டேன். இன்னும் ஒரு பேட்ச் இருக்குது. இப்போ இதை வந்து இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point O subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.